இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு நல் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வருகின்ற மகிழ்ச்சி உங்கள் அனைவருக்குள்ளும் நிலைத்திருக்கவும், இயேசு உங்களுடைய உள்ளங்களிலே பிறந்து அவருடைய புன்னகை உங்களுடைய உடலெங்கும் பரவி உடலில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுக்களும் இயேசுடைய பெயரை உச்சரிக்கவும், உங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற கறைகள் அகற்றப்படவும், மகிழ்ச்சிகள் தூண்டிவிடப்படவும் இந்த நாள் இறைவனுடைய அருள் உங்களுக்கு நிறைவாக இருக்க வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய கிறிஸ்து பிறப்பு விழாவானது நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற செய்தி என்னவென்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் அழகான செய்திதான் இறைவன் எப்பொழுதும் நமக்கு கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, மாட்டுக் கொட்டகையில் பிறக்கின்றார். அவர் பிறக்கின்ற பொழுது அவருடைய பிறப்பு அறிந்தது இரண்டு பேருக்கு, ஒன்று மரியா, இன்னொன்று யோசேப்பு. அந்த நேரத்தில் இந்த மாட்டுக்கொட்டையில் வேறு மனிதர்கள் இருந்தார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இருவரை தவிர வேறு ஒருவர் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. காரணம், எந்த வீடுகளிலும் அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. மரியா கருவுற்று குழந்தையை மாட்டுத் தொழுவத்திலே பெற்றெடுக்கின்றார். அதன் பிறகு அந்த செய்தியானது வானதூதர்கள் வழியாக ஆட்டு இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதியிலே ஆடு மாடுகள் மேய்த்து கொண்டிருந்த மக்களுக்கு அந்த செய்தி, வசதி படைத்தவர்களுக்கு அல்ல, பணம் படைத்தவர்களுக்கு அல்ல, பெயரும் புகழும் செல்வமும் நிறைந்திருந்த மனிதர்களுக்கு அல்ல, மாறாக ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு செய்தி அறிவிக்கப்படுகின்றது. இன்று உலகெங்கிலும் எல்லா நாடுகளிலும் இயேசுவினுடைய பிறப்பு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாருங்கள், குழந்தை பிறக்கின்ற பொழுது அங்கு யாரும் இல்லை. ஆனால் இன்று 2000 ஆண்டுகள் கடந்தும் இயேசுடைய பிறப்பானது நிலைத்து நின்று கொண்டிருக்கின்றது. அந்த மகிழ்ச்சி ஒவ்வொருவரையும் தூண்டி எழுப்பி கொண்டிருக்கின்றது. அத்தகைய பிறப்பு தான், அத்தகைய மகத்தான பிறப்பு தான் இயேசுடைய பிறப்பாக இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு கேள்வி வருகிறது, எதற்காக இந்த பிறப்பு? எதற்காக இந்த பிறப்பு என்ற கேள்விக்கு ஒரே பதில், அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக. யாரை மீட்பதற்காக? நம்மை மீட்பதற்காக. அதாவது அன்றைய காலகட்டத்திலே அடிமைத்தனம் என்று சொல்லுவது பாவத்தை குறிப்பிடுகிறோம். மனிதர்கள் பாவம் செய்தார்கள். அதுவும் நம்முடைய விவிலியத்தின் தொடக்க பகுதியிலே பார்க்கின்றோம், தொடக்க நூலிலே பார்க்கின்றோம், ஆதாம் ஏவாள் செய்த பாவம். அந்த பாவம் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. தொடர்ந்து கொண்டிருந்த அந்த பாவமானது இன்று வரை, அதாவது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு வரை அது அப்படி தொடர்ந்து வருகின்றது. அந்த பாவத்தை அழிப்பதற்கு பாவம் செய்யாத ஒரு நபருடைய இரத்தம் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் ஆண்டவர் கூறுகின்றார், நான் பலியையோ இரக்கத்தையோ விரும்பவில்லை. அப்படி என்றால் இயேசுடைய அந்த ஒரே தியாகம் மொத்த மனித குலத்திற்கும் மீட்பை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுப்பதுதான் இயேசுடைய பிறப்பினுடைய அடிப்படை தன்மையாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அடிமைத்தனம் என்று இதை நாம் குறிப்பிடுகின்றோம். நிறைய இருக்கிறது, நிறைய அடிமைத்தனங்கள். இதில் முதலில் இருப்பது எதுவென்றால் சமூக ஊடகம். இன்று நம் ஒவ்வொருடைய கைகளிலும் அலைபேசிகள் இருக்கின்றது. இந்த அலைபேசியில் நாம் எதை பார்க்கின்றோம்? அலைபேசியில் ஒவ்வொரு நாளும் எத்தனை மணி நேரங்களை செலவிடுகின்றோம்? அலைபேசியில் நாம் செலவிடுகின்ற அந்த நேரங்கள் நமக்கு எந்த விதத்தில் உதவி செய்கின்றன? ஏதாவது முக்கியமான விஷயங்களை நாம் அதன் வழியாக கற்றுக்கொள்ளுகின்றோமா? நம்முடைய அறிவை வளர்த்து கொள்ளுகின்றோமா? நம்முடைய ஆன்மீகத்தை வளர்த்து கொள்ளுகின்றோமா? பல நேரங்களிலே அந்த அலைபேசியில் இருக்கின்ற அந்த நொடி பொழுது, ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் வீணாக செலவழித்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் இன்று அதுவும் கடந்து போய் இந்த அலைபேசி குழந்தைகள் கைகளிலும் இருக்கின்றது. குழந்தைகள் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோர்களுடைய முதல் கடமை என்ன? பிள்ளைகளுக்கு நல்லவற்றை சொல்லிக் கொடுப்பது. ஆனால் இங்கே இன்று பல பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய கைகளிலே அலைபேசியை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் நல்லதை செய்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்ளுகின்றார்கள். ஆனால் உண்மையிலே நல்லது செய்யவில்லை. குழந்தைகள் அலைபேசியை கையில் வைத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருப்பது, இதுவும் குறிப்பாக ஆலயங்களிலும் பார்க்க முடிகிறது. திருப்பலிக்கு வருகின்றார்கள். ஒரு காலகட்டத்திலே குழந்தைகளெல்லாம் பீடத்திற்கு முன்பாக வந்து அமருவார்கள். பீடத்தில் நடக்கின்றவைகள் அவர்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, ஆனால் ஒரு ஒழுங்குமுறை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதாவது திருப்பலி நேரத்திலே முன்னாடி வந்து அமர்ந்திருக்க வேண்டும், சாமியார் சொல்கிறத கேட்கணும், அங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கணும், புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி குழந்தைகளை கோயிலில் கூட்டிகிட்டு வந்துட்டு மொபைல் ஃபோனை கையில் கொடுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க. அந்த குழந்தை கோயில் நடக்குன்னு தெரியுமா? கோயிலுக்கு எதுக்கு வரோம்னு புரியுதா? அந்த குழந்தைக்கு பீடத்தில் நடக்குன்னு தெரியுதா? சொல்லக்கூடிய வார்த்தைகளை அதை லிசன் பண்ணுதா? எதுவுமே இல்லை. ஏன்னா மொபைலில் நீங்கள் காட்டி கொடுக்குற அந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறது. குழந்தைகளுடைய ஆன்மாவை கெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். சமூக ஊடகங்கள் வாயிலாக உங்களுடைய குழந்தைக்கு விஷத்தை ஊட்டி கொண்டிருக்கின்றீர்கள் என்று தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக இளைஞர்களின் கைகளிலும் அலைபேசி, பெரியவர்களின் கைகளிலும் அலைபேசி. ஒரு வீட்டிலே 4-5 பேர் அமர்ந்திருக்கின்ற இடத்திலே ஒவ்வொருவரும் அலைபேசி கையில் வைத்திருக்கிறீர்கள். சரி, வச்சுட்டு போங்க. இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே அலைபேசியை பார்த்துக்கிட்டே அவங்கவுங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வெளியேந்து பார்க்குறவங்களுக்கு தப்பாக தான் தெரியும். சரி, இங்கே ஒரு கேள்வி.
நீங்கள் உங்களுக்குள் பேசிக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்குள் எப்படி புரிதல் ஏற்படும்? நீங்கள் உங்களுக்குள் பேசி சிரித்து மகிழவில்லை என்றால் உங்களுடைய உறவு எப்படி ஆளப்படும்? ஆக அலைபேசியை மட்டுமே, அதற்கு மட்டுமே முதன்மை முன்னுரிமையை கொடுத்து கொண்டிருக்கின்ற குடும்பங்கள் கண்டிப்பாக சிதைவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம், அங்கே ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட ஒரு பொருள், அலைபேசி அல்ல தொலைபேசி, அந்த பொருளுக்கு முக்கியத்துவம் அதிகப்படுத்தப்படுகின்ற பொழுது இன்னொருவர் நிராகரிக்கப்படுகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம் நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றோம் என்று. இரண்டாவது சமூக சீர்கேடு என்பது பண ஆசை. பண ஆசை அதாவது அடிமைத்தனம் என்று சொல்லலாம். இன்று எந்த ஒரு சமூக ஊடகங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, இன்று பலர் பேசக்கூடிய வார்த்தை எப்படி சம்பாதிப்பது, என்னென்ன வழிகள் இருக்கின்றன, எளிய வழி என்ன, எப்படி எளிதாக சம்பாதிப்பது போன்ற எண்ணங்கள் மனிதனுடைய வாழ்விலே, அதாவது மனிதர்கள் ஒவ்வொருவரும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்றைக்கி யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும் என்னது, எப்படி பங்கு சந்தையில் சம்பாதிப்பது. ஆனால் அவங்களே சொல்லுவாங்க, இதில் பங்கெடுக்கின்ற 95% பேர் தங்களுடைய வருமானத்தை அல்லது தங்கள் போடுகின்ற பணத்தை இழந்து விடுகின்றார்கள். 5% பேர் வெற்றி கொள்ளுகின்றார்கள். இப்போ இதில் புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னென்னா, இந்த 5% பேர் இந்த 95% மக்களுடைய பணத்தை ஆட்டையை போடுகிறார்கள். இவ்வளோதான். இப்போது இதில் நிறைய பேர் தோத்தவங்களை வெற்றி பெற்றது மாதிரி பல வீடியோக்களை போட்டு மக்களுடைய பணத்தை உறிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அட்லீஸ்ட் வீடியோலையாவது வியூஸ் வந்து அதுலேயாவது காசு வருமானு பார்க்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் பலர் தோற்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆசை காட்டுகின்றார்கள், ஆனால் ஆசை நிராசையாக அது தொடர்ந்து ஒரு மனிதனை அடிமைத்தனத்திற்குள் தள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த லோன் வாங்குறது. நிறைய பேர் அதை அட்வைஸ் பண்ணுவாங்க, லோன் வாங்குங்க, இஎம்ஐயில் கட்டிக்கலாம். அதாவது ஒரு முறை நீங்கள் லோன் வாங்கி இஎம்ஐ கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் அடிமைகளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். எத்தனை பேர் 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் இஎம்ஐ கட்டி கொண்டிருக்கின்றீர்கள்? இந்த இஎம்ஐ நீங்கள் தொடர்ந்து கட்டி கொண்டிருக்க நீங்கள் நினைக்கலாம், ஒரு வீடு பெரிய வீடு இருந்தால் அதை வீட்டுக்கு இஎம்ஐ கட்டலாம், காருக்கு இஎம்ஐ கட்டலாம், எல்லாத்துக்கும் இஎம்ஐ கட்டலாம். ஆனால் மனதில் நிம்மதி இருக்கிறதா?
மனதில் நிம்மதி இருக்கிறதா? நீங்கள் லோன் எடுத்துட்டீங்க, ஒவ்வொரு முறையும் இதை கட்டியாகணும், இதை கட்டியாகணும், இதை கட்டியாகணும் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. மனதில் நிம்மதியற்ற நிலை, இதுவும் ஒரு அடிமைத்தனம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இதுபோன்று ஒவ்வொருடைய வாழ்விலும் பல அடிமைத்தனங்கள், நம்முடைய தனிப்பட்ட பழக்க வழக்கங்களில் கூட அடிமைத்தனங்கள் இருக்கும். ஆக அவற்றிலிருந்து நாம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அந்த அடிமைத்தனத்தில் நாம் வெளிவர வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். ஆக இயேசுடைய பிறப்பு என்பது நமக்கு சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிறப்பாக இருக்க வேண்டும். நான் செய்த தவறு அல்லது நான் எதில் அடிமையாக இருக்கின்றனோ அந்த அடிமைத்தனத்தை நான் வெளிவரக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிக சிறந்த ஒன்று. இரண்டாவதாக பார்க்கக்கூடியது போராட்டங்கள். வாழ்வு என்பது போராட்டம் நிறைந்ததுதான். அதற்காக நாம் துவண்டு விடக்கூடாது. ஏனென்றால் போராட்டம் எந்த இடத்தில் இல்லை? குழந்தை பெற்றெடுக்கின்ற ஒரு தாய் போராடிதான் குழந்தையை பெற்றெடுக்கின்றார், போராடிதான் குழந்தையை வளர்க்கின்றார். ஆக குழந்தை பிறப்பிலும் குழந்தை வளர்ப்பிலும் போராட்டம் இருக்கின்றது. படிக்கின்ற குழந்தைக்கு பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டுமென்றால் போராடியாக வேண்டும். விளையாட்டில் வெற்றி பெற்று பதக்கங்களை வாங்கி கொடுக்க வேண்டுமென்றால், குவிக்க வேண்டுமென்றால் போராடியாக வேண்டும். நல்ல நிலையில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டுமென்றால் வாழ்க்கையில் போராடியாக வேண்டும். போராடினால்தான் வெற்றி. ஆனால் பலர் இன்று போராடுவதற்கே தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சில நாட்கள் முயற்சி செய்கின்றார்கள், துவண்டு போய் கீழே விழுந்து படுத்து கிடக்கின்றார்கள். சிலர் நான் போராட வேண்டும் போராட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே போராடாமல் எந்த முயற்சியும் எடுக்காமல் அப்படியே துவண்டு போயிருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுப்பது என்ன? போராடியாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பு நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதற்கு போதும் என்ற மனநிலை வேண்டும். என்னிடம் இருப்பது, நான் சம்பாதிக்கக்கூடியது எனக்கு போதுமானது, நான் தேவையற்ற ஆசையை எனக்குள் உருவாக்கி கொள்ளக்கூடாது என்ற மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். அதுபோன்று நேரத்தை குடும்பத்தினரோடு செலவு செய்யக்கூடிய நிலை இருக்க வேண்டும். அலைபேசி, கம்ப்யூட்டர், பல வேலைகளில் வேலை நேரத்தில் இதில் செலவு செய்கின்றோம், சரி. ஆனால் குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்வது மிகவும் இன்றியமையாதது. அதையும் நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுபோன்று இப்போ எல்லாம் இந்த கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து செய்தியெல்லாம் வந்து வாட்ஸ்அப் வழியாக பகிர்ந்துக்கிறோம். ஒருத்தர் அனுப்புகிறத ஃபார்வர்ட் பண்ணுறது. உண்மையை சொல்கிறேன், இதை யாருமே பார்க்க விரும்ப மாட்டாங்க. நீங்களே பார்க்க விரும்புறதில்லை. மற்றவங்க அனுப்புகிற ஃபார்வர்ட் மெசேஜ் எல்லாம் உட்காந்து வாசிக்கிறீங்களா? இல்லை மற்றவங்க போடுற ஸ்டேட்டஸ் எல்லாம் உட்காந்து பார்க்குறீங்களா? பார்க்குறதில்ல. ஏன்னா அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. நாம் அனுப்புகிறத மற்றவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம், மற்றவங்க அனுப்புகிறத நம்ம பார்க்க மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது இதற்கு எந்த முக்கியத்துவம் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போ எதற்கு முக்கியத்துவம்?
கிறிஸ்து பிறப்பு வருகிறதா? கடிதங்கள் எழுதுங்க. முன்னாடி எப்படி பண்ணுவோம், கிரீட்டிங் கார்டு எழுதி அனுப்பி விடுங்க. உங்களுடைய எழுத்துக்கள் அவர்களுடைய இல்லத்திலே ஒரு முக்கியமான இடத்தில் அங்கம் வகிக்கும். ஆகவே கடிதங்கள் எழுத மீண்டும் முயற்சி செய்யுங்கள். கிரீட்டிங்ஸை மற்றவங்களுக்கு அனுப்புங்க, வாழ்த்துச் செய்திகளை அனுப்பிவிடுங்க. அதுபோன்று நண்பர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துச் செய்திகளை அனுப்புங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்புங்க. சந்திக்கின்றவர்களுக்கு அல்லது ஒரு கடிதத்தை ஒரு பேப்பர்லையாவது உங்களுடைய எண்ணத்தில் இருக்கின்றவற்றை எழுதி அவர்களுக்கு பிரிண்ட் எடுத்து கொடுங்க, இல்லை கைப்பட எழுதி கொடுங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் நிலைத்து நிற்கக்கூடியது. மற்றவர்கள் அதை வாசித்து ரசித்து நிச்சயமாக உங்களை பாராட்டுவார்கள். ஆக இது போன்ற நிலையில் நாம் வாழுகின்ற பொழுது இந்த சமூக ஊடகம் என்ற, அதாவது சமூக ஊடகத்தில் எல்லாம் நல்லது கெட்டது நான் சொல்ல வரல, நல்லது இருக்கிறது, ஆனால் கொஞ்சம் இருக்கிறது. அதை தேடிச் செல்பவர்கள் சொற்பமானவர்களே. மற்றவர்கள் அனைவருமே சமூக ஊடகத்தால் சீரழிவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நம்ம அதை உணர்ந்து கொள்றதே இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. அதுபோன்று செலவு செய்ய முன்பாக சேமித்து வைத்துவிட்டு அதிலிருந்து எடுத்து செலவு செய்யுங்கள். லோன் போன்ற தேவையற்ற இடங்களுக்கு ஆட்பட்டு உங்களை அடிமைத்தனத்தில் தள்ளாதீர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, Jesus வினுடைய பிறப்பு நீங்கள் விடுதலை பெற்றவர்களாக வாழ வேண்டும், சுதந்திரத்துடன் வாழ வேண்டும், அமைதியுடன் வாழ வேண்டும், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதுதான். அந்த கிறிஸ்துவின் பிறப்பு நம்முடைய வாழ்வில் உன்னதத்தை, மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் இயேசு விரும்பும் வாழ்வை, விழுமியங்களை நாம் இன்று முதல் வாழ்வதற்கு முற்படுவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு முறை கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். ஆமேன்.